Welcome to home cooking stall.
ஆட்டு ஈரல் வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அடுப்பு ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சுக்கலாம். கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சு, பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிடுச்சு, இப்போ ஈரல் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஈரல் வதங்கிடுச்சு, இப்போ மிளகா பொடி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வதங்கிடுச்சு, இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம்.
நல்லா தண்ணி சுண்டி நான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பெப்பர் பொடி போட்டுக்கலாம். ஆட்டு ஈரல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.